Hi, welcome back to our channel. இந்த வீடியோவில் தினம் ஒரு திருக்குறள் அதிகாரம். இன்றைக்கி பார்க்க போகிற அதிகாரம் அவையஞ்சாமை. அவையஞ்சாமை எழுபத்தி மூணாவது அதிகாரமாக இருக்குது. பால் பொருட்பால் இயல் அங்கவியல். குறள் தொடங்கும் எண் எழுநூற்றி இருபத்தி ஒன்றில் தொடங்கி எழுநூற்றி முப்பதில் முடியுது. அவையஞ்சாமை ஸ்கூல் புக்கில் sixth sorry seventh new book third டேர்மில் இருக்குது. குறள் பார்க்கலாம். அவையஞ்சாமைனா என்ன? ஒரு பொது கூட்டத்தில் பயப்படாமல் துணிச்சலோடு பேசுவதை தான் சொல்லுது. அப்போ இந்த குறள் எல்லாமே அதை பற்றி தான் இருக்க போகுது. முதல் குறள், வகையறிந்து வல்லவை வாய் சே சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். விளக்கம்: சொற்களின் தூய்மை தொகுதி அறிந்த தூய்மையுடையவர் அவைக்களத்தின் வகையினை அறிந்து வல்லவரின் அவையில் வாய் சோர்ந்து பிழை சொல்ல மாட்டார். அடுத்த குறள், கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். விளக்கம்: கற்றவரின் முன் தாம் கற்றவைகளை அவருடைய மனதில் பதியுமாறு சொல்ல வல்லவர் கற்றவர் எல்லாரிலும் கற்றவராக மதித்து சொல்லப்படுவார். அடுத்து, பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். விளக்கம்: பகைவர் உள்ள போர்க்களத்தில் அல்லது அஞ்சாமல் சென்று சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர். கற்றவரின் அவைக்களத்தில் அஞ்சாமல் பேச வல்லவர் சிலரே. அடுத்து, கற்றார் முன் கற்ற செல சொல்லித் தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். விளக்கம்: கற்றவரின் முன் தாம் கற்றவைகளை அவருடைய மனதில் பதியுமாறு சொல்லி மிகுதியாக கற்றவரிடம் அம்மிகுதியான கல்வியை அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து, ஆற்றின் அளவு அறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தல் பொருட்டு. விளக்கம்: அவையில் ஒன்றை கேட்டவர்க்கு அஞ்சாது விடை கூறும் பொருட்டாக நூல்களை கற்கும் நெறியில் அளவை நூல் அறிந்து கற்க வேண்டும். அடுத்து, வாளொடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலொடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. விளக்கம்: அஞ்சாத வீரர் அல்லாத மற்றவர்க்கு வாளோடு என்ன தொடர்பு உண்டு? நுண்ணறி நுண்ணறிவுடையவரின் அவைக்கு அஞ்சுகின்றவர்க்கு நூலோடு என்ன தொடர்பு உண்டு?
அடுத்த குறள், பகையகத்துப் பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். விளக்கம்: அவையினிடத்தில் அஞ்சுகின்றவன் கற்ற நூல் பகைவரின் போர்க்களத்தில் அஞ்சுகின்ற பேடியின் கையிலுள்ள கூர்மையான வாள் போன்றது. அடுத்து, பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். விளக்கம்: நல்ல அறிஞரின் அவையில் நல்ல பொருளை கேட்பவர் மனதில் பதியுமாறு சொல்ல முடியாதவர் பல நூல்களை கற்றாலும் பயனில்லாதவரே. அடுத்து, கல்லாதவரின் கடை என்ப கற்று அறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். விளக்கம்: நூல்களை கற்றறிந்த போதிலும் நல்ல அறிஞரின் அவைக்கு அஞ்சுகின்றவர் கல்லாதவரை விட கடைப்பட்டவர் என்று கூறுவர். அடுத்த குறள், உளர் எனினும் இல்லாரொடு ஒப்பர் கள நஞ்சிக் கற்ற செலச் சொல்லாதார். விளக்கம்: அவைக்களத்திற்கு அஞ்சி தாம் கற்றவைகளை கேட்பவர் மனத்தில் பதியுமாறு சொல்ல முடியாதவர் உயிரோடு வாழ்ந்தாலும் இறந்தவர்க்கு ஒப்பாவார். இந்த அதிகாரம் முடிஞ்சது. ஸ்கூல் புக்கில் இது ரிலேட்டடாக புக் பேக் கொஸ்டின்ஸ் எதுவும் இல்லை. அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு அதிகாரம் பற்றி பார்க்கலாம்.